மகாவீரர், கௌதம புத்தர், திருவள்ளுவர், இராமலிங்கம் இந்த மூன்று ஆளுமைகளை பற்றித்தான் இந்த பதிவாக இருக்கப் போகிறது. நான்கு ஆளுமைகள். கௌதம புத்தர் அவருடைய கொள்கைகள் புத்த மதம் என்றாக பல நாடுகளில் பரவியுள்ளது இன்றளவும். மகாவீரர் 6ஆம் நூற்றாண்டில், அதாவது 2600 வருடங்களுக்கு முன்பு தோன்றியவர். அகிம்சை. ஆனால் இந்து மத கூறுகளான சைவமும் வைணவமும் இதை அழித்துவிட்டது தமிழ்நாட்டில். ஆனால் மற்ற மாநிலங்களில் அது இன்றளவும் இருக்கிறது. திருவள்ளுவரோ அறம், பொருள், இன்பம் இந்த மூன்றையும் வைத்து அவர் 1330 பாடல்களை எழுதினார். இரண்டே இரண்டு வரியில்தான். ஒரு வாழ்க்கைக்கு எது தேவையோ அந்த வாழ்க்கையை எப்படி நாம் நடத்தி செல்ல வேண்டும் என்பதை வலியுறுத்துவதுதான் இந்த அறம். அதற்கான பொருள் ஈட்டுதல், பிறகு அதை வைத்து இன்பத்தை உய்தல் என்பதுதான். ஆனால் வள்ளுவ இராமலிங்கம் அடிகளார் அவர்களோ இதையெல்லாம் எடுத்துக்கொள்ளவில்லை. மனிதனுக்கு முக்கியமாக எது தேவை? பசி, பட்டினி, இந்த இரண்டையும் போக்குவதற்காக சத்தியஞான சபையை நிறுவி மூன்று வேளையும் உணவு வழங்க ஏற்பாடு செய்தார். சாதி, மதம் அது எதுவுமே இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் தேவை, ஒவ்வொரு உயிரினத்திற்கும் தேவை பசிதான், உணவுதான், அதை வழங்கு என்று சொன்னார். எல்லோரும் சொல்வது போல அவர் ஒரு ஜோதியை சூரியனை போன்ற வெளிச்சம் தருகின்ற உண்மையை தெரிவிக்கின்ற ஒரு ஒளியாக அவர் உருவாக்கினார். 6 திரைகளை நம்மை ஆட்டி வைக்கின்ற அல்லது மறைக்கின்ற இந்த 6 திரைகளை நீக்கினால் 7வது திரையில் நீ அந்த ஒளியை காண முடியும். இதை எல்லோரும் சொல்லியுள்ளார்கள். ஆனால் இவர் இவ்வளவு எளிமையாக சொன்னது போல வேறு யாரும் சொல்லவில்லை. துன்பத்திற்கு காரணம் என்று கௌதம புத்தர் சொன்னார். அதற்கான வழிமுறைகள் சொன்னார். நீ எல்லாம் நல்ல விதமாக செய்தால், எந்த உயிரினத்திற்கும் துன்பத்தை தராமல் இருந்தால் உனக்கு மறுவாழ்வு, அதாவது மறுஜென்மம் இருக்காது என்று சொன்னார். இல்லை என்றால் மீண்டும் மீண்டும் நீ பிறப்பாய் என்றார். இதையெல்லாம் சொல்லவே இல்லை வள்ளலார் அவர்கள். அதனால்தான் சற்று அவர் உயர்ந்தவராக இன்று எல்லோருக்கும் தேவைப்படுகின்ற ஒருவராக, ஒரு ஆளுமையாக இருக்கிறார் என்பது எனது கருத்தாகும்.